வேல்முருகா வேலுண்டு நினை இல்லை மயில் உண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே இதை கேட்ட அடுத்த நொடியே நீ யாரை அதிகம் நேசிக்கின்றாயோ யாரை மனதளவில் நினைத்து மிகவும் நேசித்தும் விரும்பியும் கொண்டிருக்கின்றாயோ யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ யாரை நினைத்து தினமும் சாப்பிடாமலும் தூங்காமலும் இருக்கின்றாயோ அந்த ஒரு துணையிடமிருந்து உனக்கு இப்பொழுது அழைப்பு வர போகின்றது தங்கமே முடிந்தால் உன் அப்பன் என்னை சோதித்து பார் நான் சொல்வது நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஏனப்பா சிறிது காலத்திற்கு நானும் என் திணையும் மனக்கசப்போடு பிரிந்திருக்கின்றோம் எங்களுக்குள் ஏதாவது பேசினாலும் சண்டை வந்து கொண்டே இருக்கின்றது அதனால் என் துணை இப்பொழுது என்னை விட்டு சென்று விட்டார் அவரை நினைத்து நான் தினமும் அழுது கொண்டே இருக்கின்றேன் இதுக்கு ஒரு முடிவு தாருங்கள் என்றுதானே கேட்டாய் ஆமாம் தங்கமே இப்பொழுதும் முன் கொண்டிருக்கின்றாய் நீ மட்டும் தான் அவரை நினைக்கின்றாய் அவர் உன்னை நினைக்கின்றாரா என்ற சந்தேகம் உனக்கு பல முறை வந்துள்ளது ஆனால் நிச்சயம் அது உண்மை அல்ல தங்கமே அவரும் உன்னை நினைத்து கொண்டுத்தான் இருக்கின்றார் நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசம் வைத்திருக்கின்றாயோ அதே பாசத்தை அவரும் உன்மேல் வைத்திருக்கின்றார் தங்கமே இதுவே நிதர்சனமான உண்மை அதனால் தான் இப்பொழுது அவராகவே உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார் அவரிடம் நான் எடுத்து உரைத்து விட்டேன் நீ செய்த தவறையும் அவர் செய்த தவறையும் எடுத்து உரைத்து உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பதே என்னுடைய கடமை அதனால் தான் இப்படி ஒரு முடிவை எடுத்து உன் துணையின் வீட்டிற்கு சென்று நடந்ததை எல்லாம் கூ சந்தோஷமாக இரு தங்கமே வாழ்க்கை என்றால் அவ்வளவு வாழ்க்கையில் இன்பங்களும் இருக்கும் இருக்கும் துன்பங்களும் அதை சரிசமமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை சகித்து விட்டு போ தங்கமே நிரந்தரமில்லாத வாழ்க்கை இருக்கும் வரை சந்தோஷமாக இரு அதுவே உன் அப்பனுக்கு போதும் நான் இருக்கின்றேன் உனது பக்தி மெய்யாக இருக்கும்போது நான் எப்படி உன்னை கைவிடுவேன் நிச்சயம் உன் துணையுடன்